நான் கதை கேட்க வர்றதுக்கு முன்னாடி இந்த கதை நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ சூரிக்காண்டி பண்ணணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்தேன்.
வளர்ச்சி என்பது என்ன அப்படின்பது வந்து எடுத்துக்காட்டு சூரிய ஐயா.
இங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம் வந்திருக்கோம், எல்லாருமே வந்திருக்கோன்னா அது சூரியோட கேரக்டருக்காக, சூரியோட மனசுக்காக தான்.
இன்னைக்கு வளர்ந்த காலகட்டம் வரைக்கும் அவர் மாறவே இல்லை, அவரையும் மாத்திக்கவே இல்லை. அந்த குணமும் குணாதிசயமும் அப்படியே இருக்கு.
கடைசி நேரத்துல தான் என்னையே கூப்பிட்டாங்க. வெற்றிமாறன் சார் வந்து சூரிய ஒரு ஒரு ஹீரோவா வளர்த்து விட்டாரு. அந்த படத்துக்குள்ள நான் தான் கடைசி வந்தேன்.
இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஆக்டர்ஸோட நடிக்க போகிறோம், அங்கே நம்மளும் நிற்போம் அவங்களோட அப்படின்னு ரொம்ப நர்வஸாக இருந்தது எனக்கு.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நேரம் பேச முடியாது, ஏன்னா எல்லாரும் கொஞ்ச நேரம் தான் பேசணும். நான் அந்த படத்துக்குள்ள நான் தான் கடைசி வந்தேன். எல்லாருமே கேஸ்டிங் இது பண்ணிட்டாங்க. கடைசி நேரத்தில் தான் என்னையே கூப்பிட்டாங்க. அப்போ துரை செந்தில்குமார் சார் கதை சொன்னார். இரா சரவணன் மூலமாக தான் சொன்னார், இந்த படம் பண்ணுங்க, நான் கதை கேட்டேன் கேளுங்கன்னு என் நண்பர் இரா சரவணன் சொன்னார். அப்போ அவரோட ஆஃபீஸில் உட்காந்து கதை கேட்டேன். டைரக்டர் சொல்லிட்டு இருந்தார். சொல்லி முடித்த உடனே கதை நல்லா இருக்கா நல்லா இல்லையாலாம் யாரும் கேட்கல. ப்ரொடியூசர் அப்படியே ஒரு தட்டோடு வந்தார். ஆப்பிள் ஸ்வீட்ஸு எல்லாத்தையும் எடுத்து குமார் ப்ரொடியூசர் வந்து, சார் இந்தாங்க சார் சார் இல்லைப்பா அந்த படத்தை பற்றி சில டவுட்டு. இல்லை சார் நல்லா இருக்கு சார். ஃபோட்டோ எடுத்தாங்க, இது பண்ணாங்க, என்ன நடந்ததுன்னு எனக்கு புரியவே இல்லை. எல்லாம் நினச்சிட்டாங்க. கடைசி நேரத்தில் நான் மாட்டேன், டைரக்ஷன் பண்ண போறேன்னு வேற சொல்லிட்டு இருந்தேன், மாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவேன்னு நினச்சி, இருப்பா எப்படியாவது கேளுங்க, கடைசியாவது படம் ஒரு ஒரு தண்டை கதை சொல்லியிருக்கீங்க, கதை நல்லா இருக்கா இல்லையான்னு கேளுங்க. இல்லை சார் இந்தாங்க சார் பிடிங்க சார், ஃபோட்டோ எடுங்க. ஃபோட்டோவும் எடுத்துட்டாங்க. எதுவுமே பண்ண முடியாத மாதிரி ஒரு லாக் பண்ண மாதிரி சுத்தி பண்ணிட்டாங்க. ஆனா ஒன்று எல்லாமே நினைச்சாங்க. ஆனா குமார் ப்ரொடியூசர் நினைச்சாரு நான் பண்ண மாட்டேன், பண்ண ஏதாவது மனசு மாறிவே நினைச்சு எல்லாம் பண்ணாங்க. ஆனா நான் கதை கேட்க வர்றதுக்கு முன்னாடி இந்த கதை நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ சூரிக்காண்டி பண்ணணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்தேன். அந்த ஒரு இதுக்காக தான் இப்ப எல்லாமே வந்திருக்கோம்னா, இப்ப வெற்றிமாறன் சார் வந்து சூரிய ஒரு ஒரு ஹீரோவா வளர்த்து விட்டாரு. ஆஹ் விஜய் சேதுபதி, சிவா எல்லாருமே இங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம் வந்திருக்கோம், எல்லாருமே வந்திருக்கோன்னா அது சூரியோட கேரக்டருக்காக, சூரியோட மனசுக்காக தான். கனி அண்ணன் எல்லாமே வந்திருக்க காரணம் சூரிக்காக மட்டும்தான். அப்ப எல்லாருக்குமே என்ன சூரிக்காக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒண்ணு இருந்தது. அப்ப எனக்கு ஏதாவது சூரிக்கு பண்ணணும், ஏன்னா சுந்தரபாண்டியனுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் இப்போ பண்ண ஒரு படம் சுந்தரபாண்டியன் கிட்டத்தட்ட அவர் வந்து சுந்தரபாண்டியன் வந்தா செகண்ட் ஹீரோவா அந்த படத்துல அவர் இன்னொரு ஹீரோவா, ரெண்டு ஹீரோ, நானும் அவரும் அப்படி பண்ண ஒரு படமா அது இருந்தது. ஆஹ் எல்லாருமே வளர்த்து விட்டது தான். அப்ப எல்லாருமே சூரி நல்லா வரணும், எந்த ஈகோ இல்லாம சூரியோட வளர்ச்சியில உண்மையிலே இங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாரும் வராதவங்களும் நல்ல அக்கறை இருக்கும். ஏன்னா சூரிய எல்லாருக்குமே பிடிக்கும், அந்த கேரக்டர் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அதனாலதான் அந்த படம் வந்து சூரிக்காக பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் அந்த படத்துல பண்ணேன். ஸோ இந்த படம் ரொம்ப அற்புதமா வந்திருக்கு. நான் படம் எனக்கு அதுக்கப்புறம் தான் போட்டு காமிச்சாங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், கேமராமேன் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்க எல்லாம் பெரிய மக்களுக்கு அனைவரும் வணக்கம். இந்த மேடை ரொம்ப சிறந்த மேடை, ரொம்ப அழகான மேடை. நான் பார்த்து வியந்த ஒரு மனிதர், எனக்கு உயரத்துக்கு போறதுக்கான ஒரு பெரிய மேடை அமைஞ்சிருக்க சூரிய ஐயாக்கு பெரிய வாழ்த்துக்கள். வளர்ச்சி என்பது என்ன அப்படின்பது வந்து எடுத்துக்காட்டு சூரிய ஐயா. நான் முதல் படம் நடிக்கும் போது நாங்கள் பார்த்த காலகட்டத்தில இருந்து இன்னைக்கு வளர்ந்த காலகட்டம் வரைக்கும் அவர் மாறவே இல்லை, அவரையும் மாத்திக்கவே இல்லை. அந்த குணமும் குணாதிசயமும் அப்படியே இருக்கு. அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய படம் பண்ணும், அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். ப்ரொடியூசர் ஐயாக்கு பெரிய வாழ்த்துக்கள் ஐயா. எங்களை ரொம்ப அழகா பார்த்துக்கிட்டாங்க. நாங்க என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம எல்லாத்தையும் ரொம்ப அழகா நேர்மையா நேர்த்தியா ரொம்ப அழகா கொடுத்தமைக்கு பெரிய நன்றி. இயக்குனர் ஐயா, முதல் நாள் ஷூட் போக சொல்லவே இயக்குனர் ஐயாக்கு கண்டிப்பா இவன் பண்ண மாட்டான் அப்படி ஒரு நம்பிக்கை. ஏன் அப்படின்னா முதல் முதல் காலே பெரிய டைலாக், ஒரு மூணு பக்கம் டைலாக்ல வந்து எல்லாம் மதுரையில சார்ந்த மொழியில பேசணும். முதல் நாளே கேட்ட போட்டுச்சு, ஐயோயோ போச்சே அப்படிதான் நினைச்சாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தது, அந்த மொழியை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் இரவு உட்காந்து கோடை அடிச்சு எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்க, எப்படி பேசணும் என்பதை கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கத்துக்கிட்டு உள்ள போய் நடிக்கும் போது ரொம்ப இயல்பா இருந்ததுக்கான காரணம் இயக்குனர் ஐயா. இந்த புகழெல்லாம் இயக்குனரை மட்டுமே சாரும். இந்த படத்துல நல்ல பேர் வாங்குற அப்படின்னா அந்த புகழெல்லாம் இயக்குனருக்கு. இந்த இந்த டீம் ரொம்ப அழகான டீம், எல்லாருக்கும் ரொம்ப பாசிட்டிவா வேலை பார்க்குற மக்கள். உன்னி மேனன் தம்பி ஒருத்தர் இருக்கான். தம்பியை வந்து நான் வந்து அந்த ஐயப்பன் படம் பார்த்த பிறகு அவன் மேல இருக்க மதிப்பு ஜாஸ்தியாகி போச்சு தம்பிக்கு. ஒரு கடவுள் மாதிரியே இருந்தான் அந்த படத்துல. இந்த படத்துலையும் அவங்களோட தம்பியோடைய கதாபாத்திரம் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இதுல நடிச்ச எல்லா மக்களுமே ரொம்ப இயல்பா உண்மையா நேர்மையா வேலை பார்த்திருக்கோம். கண்டிப்பா இந்த படம் வெற்றி படமா அமையும். அனைவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ பெரிய மேடையில் உங்கள் முன்னாடி இப்படி நின்று பேசுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you. இந்த மூவி வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, ரொம்ப ஸ்பெஷலான ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா வெற்றி சாரோட ஸ்டோரியில், துரை செந்தில் சாரோட டைரக்ஷனில், Yuvan sir music, Arthur sir frame, so இப்படி ஒரு பெரிய ஸ்டார் ஸ்டட்டட் ஒரு மூவியில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்ற போது எனக்கு அது ரொம்பவே special, one of a kind of opportunity எனக்குலாம். So இந்த வாய்ப்பு கொடுத்த குமார் சாருக்கும் துரை செந்தில் சாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் இந்த செட்டில் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். சசிகுமார் சார், சூரி சார், அதுக்கப்புறம் மைம் கோபி அண்ணா, உன்னி முகுந்தன் சார், சமுத்திரகனி சார், இவங்கள மாதிரி இவ்வளோ பெரிய ஆக்டர்ஸோடு நடிக்க போகிறோம், அங்கே நம்மளும் நிற்போம் அவங்களோட அப்படின்னு ரொம்ப நர்வஸாக இருந்தது எனக்கு. இப்போ இருக்கிற மாதிரி எல்லாமே ஷிவர் ஆகிட்டே இருந்தது. ஸோ அப்போ வந்து எப்படி நடிக்க போகிறோம் அப்படின்னு இருக்குமோ, பட் அவங்க அவ்வளோ ஹம்பிளாக, அவ்வளோ கைண்டாக, அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அண்ட் என்டையர் க்ரூவுமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. So thank you each and every one for the amazing support. இவ்வளோ நாள் நீங்கள் சப்போர்ட் கொடுத்ததுனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you so much. Thank you sir for the lovely opportunity. Thank you.